ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை 5.16 மணியளவில் மிதமான அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.7ஆக பதிவாகியுள்ளதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தகவல் வெளியாகவில்லை. யுக்ரைனில் உணவக வளாகத்தை குறிவைத்து ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்தனர். யுக்ரைனின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள டெனிப்ரோ நகரில் செயல்படும் உணவக வளாகத்தில் ட்ரோன் மோதி கட்டிடங்களில் தீப்பற்றி மளமளவென பரவியது. இதில் 19 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் அருகில் இருந்த 10 வீடுகளும் சேதமடைந்தன. இதையடுத்து தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் போராடினர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.